மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஏய், இளநீ விட்டு தேங்காயா பறிப்பா.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
அப்பா. ஏ சின்னவனே, ஊர் திருவிழாவை பத்தி பேசுறதுக்கு ஐயப்ப சாமி, பெருமாள், மைதீன்பா 3 பேரும் வாரேன்னு சொல்லியிருந்தாங்களே, அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா?
அதெல்லாம் ஸ்பெஷல் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச கரும்பு ஜூஸ்.
அப்பா, இந்த ஜூஸ் குடிக்காதீங்க, இதுல விஷம் கலந்துருக்கு.
டேய், நான் எங்கடா பிளானே நீ தான்டா பண்ண, இப்போ யோகிய மாதிரி நடிக்க.
டேய், ஜூஸ்ல விஷம் கலந்துருக்கியா?
ஏய் என்னடா உனக்கு தெரியாது?
யாரா சொல்ற?
ஏய்
யாரா பிளான் போட்டா?
ஏய், ஓவரா பண்ணிக்கிட்டு இருந்தானா உன்னை இங்கேயே கொண்டு போட்டுருவேன். ஏய் என்ன மொத்த சொத்தையும் நீயே எடுத்துக்கலான்னு பிளான் பண்ணிட்டியா?
உன்னோட திட்டத்தை ஏன்டா திணிக்க?
ஏய் ஏய்
ஏய் வெங்கடேஷ், விடுப்பா.
என்ன பண்ண?
ஏய் சேது, ஏய் விடுப்பா.
நீ தான்றா சொன்ன அப்பா உயிரோட இருந்தா கடைசி வரைக்கும் சொத்தை பிரிக்க முடியாது, அதனால அப்பாவை போட்டு தள்ளிடலான்னு.
டேய், நான் எப்படி அப்பா கூட சம்பாதிப்பேன்? கனவு எதுவும் கண்டியாடா நீ?
அப்பா உயிரோட இருந்தாக்கி நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு இப்போ என்னடா மாத்தி பேசுற? இப்போ என் மேல பழிய போட்டு நீ தப்பிக்க பாக்குற.
டேய், அந்த மாதிரி கிரிமினல் நான்லாம் பார்க்க மாட்டேன்டா, நீ தான்டா பாப்ப.
ஏய் விட்றா, கையிடுறா.
உன்ன மனசாட்சி இல்லாத நான் கிடையாதுன்னா.
ஏய் விட்றா, கையிடுறா,
சி.
வெட்டிடு. ஏய் ஏய் அப்பா ஓடுறது போடுறா. ஏய் அப்பா ஓடுறா. அப்பா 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 இங்க வாங்க.
அப்பா அப்பா.
கிருஷ்ணகுமார், என்னாச்சு?
கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன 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 பதட்டமா வர?
ஏன் பதட்டப்படுறீங்க?
என்னன்னு சொல்லு.
பதட்டப்படாம இருங்க.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அமைதி அமைதி அமைதியா அமைதி. என்ன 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 சொல்லு.
கிருஷ்ணகுமார், என்னாச்சு? ஏன் இப்படி பதபதன்னு ஓடி வர்றீங்க? பதட்டப்படாதீங்க, படாதீங்க, படாதீங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் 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 கிருஷ்ணா, பார்த்துக்கலாம்.
Come come come, cool cool cool.
அமைதி அமைதி.
கோவில் திருவிழாவை பற்றி பேசலாம்னு வந்தோம். ஆனால் அண்ணா இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா இப்போ சரிப்பட்டு வராது.
கிருஷ்ணா, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க?
அப்பா, நான் டேரெக்டாக பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன். என்னாலலாம் விவசாயம் பார்த்துக்கிட்டுலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நான் வந்து ட்ராவல் ஏஜென்சி ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அதனால் என் சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன்.
தம்பி, இருக்கிற சொத்து பத்தே போதும். தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்க இந்த விவசாயமே போதும். இதை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சாலே நம்ம குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கலாம், சொத்தை பிரிக்கலாம், சொத்தை விற்கலாங்கிற எண்ணத்தையே விட்டுருங்க.
இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரில. அண்ணன் சொன்ன மேட்ரு தான் ஒர்க் அவுட் ஆகும்.
அப்பா, நீங்கள் என்ன நிறைய படிக்க வச்சிருக்கீங்கப்பா. அந்த படிப்பை பயன்படுத்தி ஒரு கார்பரேட் நிறுவனம் ஆரம்பிக்கலான் இருக்கேன்ப்பா. அது நம்ம விவசாயத்தை சார்ந்தது தான். காய்கறிகளை பதப்படுத்தும் நிறுவனம். நம்ம ஊரில் விளையிற ஒட்டுமொத்த காய்கறியும் பதப்படுத்தலாம்ப்பா. அதுக்காக நம்ம வீட்டு பின்னாடி இருக்கிற ஒரு வயலை மட்டும் விற்று கொடுத்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா எனக்கு சேர வேண்டிய சொத்தை தனியாக பிரித்து கொடுத்தீங்கன்னா நான் தனியாக பார்த்துக்கிறேன்.
டேய், அண்ணன் தம்பியும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு பேசி வச்சுட்டு தான் பேசுகிறீங்களாடா? கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இந்த சொத்தை பிரிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு என்னை தேடி வந்துடாதீங்க. நான் உயிரோடு இருக்க வர நடக்காது. நான் நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சது இந்த பூமி. இதுலேருந்து நயா பைசா எடுக்காம உங்கள் உழைப்பில் முன்னேறுங்க. சொத்தை பிரிக்கிற கனவெல்லாம் விட்டுருங்க, புரிஞ்சுதா? நான் நல்லா படித்தேன், நல்லா உழைச்சேன், நிறைய சம்பாதிச்சேன், நிறைய சொத்து பத்தெல்லாம் சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், 2 பிள்ளைங்களையும் பெற்றுக்கிட்டேன். எனக்கு அப்புறம் சொத்து முழுவதும் அவங்களுக்கு தான். ஆனால் அவங்க ரொம்ப அவசரப்படுறாங்க. என் கடமையை நான் கரெக்டாக செஞ்சேன், அவங்க கடமை தவறுறாங்க, என்னை அடிக்க வர்றாங்க, கொலை பண்ண வர்றாங்க. இனிமேல் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன்?
ஏ அல்லா.
கிருஷ்ணகுமார், படிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, அவங்களுக்கு படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு சொத்து சேர்க்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. இது மட்டும் கடமையும் கிடையாது.
கிருஷ்ணா, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே. இந்து மதத்தில் மட்டும்தான் மனிதனை கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனிதனின் வாழ்க்கை கடவுள் போல இருக்கும். அதையும் நம்ம குடும்பத்தை தாண்டி நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல், மரம், செடி, கொடி, ஆறு, குளம், நீர்நிலைகள், இதற்கு நாம் ஏதாவது செய்யணும்.
ஐயா, நம்ம வாழ்க்கை தர்மம் நிறைஞ்சது. தர்மம் என்றால் பசியோடு வருபவங்களுக்கு உணவு அளிப்பது மட்டுமல்ல. தர்மம் என்பது ஒரு சட்டம். அதுக்கு காலம் கிடையாது. நம்ம உயிருக்கு கால அவகாசம் இருக்குது, செயலுக்கு காலம் கிடையாது. தேசிய சிந்தனையோட வாழ்வது, இந்த தேசத்திற்கு ஏதாவது செய்வது, அதை அர்ப்பணிப்பு உணவோடு செய்கிறது, நம்ம செயல்களை கண்டு மற்றவங்களுக்கும் தேசிய சிந்தனையை நம்ம உருவாக்குறது, இதுதான் தர்மம்.
கிருஷ்ணகுமார், இனிமேலாவது இந்த குடும்பம், குழந்தை, சொத்துன்னு இந்த குறுகிய வட்டத்திலேருந்து வெளியில் வாங்க.
உங்கள்கிட்ட இருக்க சொத்தை உங்களுக்கு பசங்களுக்கு கொடுத்தது போக மீதி சொத்தை உங்கள் கைவசம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை வாழுங்க. இந்த வாழ்க்கை தேச சிந்தனை, தர்ம சிந்தனை, ஆன்மீக சிந்தனை எல்லாத்தையும் உள்ளடக்கியிருந்தால் நீங்கள் தான் கடவுள்.
உங்களுடைய சொல்லும் உங்களுடைய செயலும் மன நிம்மதியை தரும் என்றால் அதுவே மிகப்பெரிய தர்மம்.
நண்பர்கள் சொல்கிறத வச்சு யோசித்து பார்த்தா இனிமே என் வாழ்க்கை இந்த தேசத்துக்காக அர்ப்பணிப்பது தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன். இதில் வருத்தப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ எதுவும் இல்லை. என்னடா தமிழ்நாட்டில் பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன், பச்சை கலர் குளத்தை பார்க்குறேன்னு இருக்கீங்களா? எங்கேயுமே பார்க்க முடியாத குளம் இது. குளம் இல்லைங்க, நல்லா இருந்த குளத்தை கெடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க திருநெல்வேலி. சிறப்பு அன்னதானமாக வடை, மெதுக்கு வத்தல், லட்டு, போலி, சக்கராவரட்டி, சிப்ஸ், அப்பளம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மணிமுத்தாறு செகண்ட் ரீச்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது ரீச்னு சொல்லுவாங்க. அந்த சேனல்ல மொத்தம் 74 குளங்களுக்கு மேல இருக்குது. இந்த குளங்களை சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே முள்வேலியா தான் இருக்குது. திருநெல்வேலி மீனாட்சிபுரம் கீழத்தெருல இருந்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல தான் ஒரு கக்கூஸ் இருந்தது. நதியில இருக்கக்கூடாதுன்னு இடிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப இந்த ஏரியால உள்ள மக்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே இந்த தாமிரபரணியை தான் கக்கூசா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃபுல் தெருவோட சாக்கடைகளும் அப்படியே தாமிரபரணியில கலக்கு. என்ன செஞ்சிட்டாங்கன்னா குளிக்கிற இடம் வந்து அந்த சைடில் இருக்குது. அங்கேருந்து ஒரு எல் மாதிரி போட்டு விட்டுட்டாங்க. இங்க யாரும் வரமாட்டாங்க. இங்க பாருங்க, தாமிரபரணியில எங்கேயுமே சுத்திகரிப்பு நடக்கல. ஒரு ரோடையே ரெண்டா பொளந்து ரோடு இருக்குது. இந்த லட்சணத்துல தான் கொடைக்கானல் இருக்கு. இப்ப கன்னிமார் குளத்து பக்கத்துல இருக்கோம். இங்க நிறைய குப்பைகள் போடுறாங்களாமா?
எவ்வளவுமே குப்பை தான். ரோடு முடிஞ்சோட புழுதி தான்.
கொஞ்சம் வெட்ட கட்டிட்டு இருக்காப்ல. சரி, ஒன்றிணைவோம், தாமிரபரணியை சுத்தமா வைப்போம்.
தம்பி, உங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டு சொத்தை பிரிச்சுட்டு போனீங்களே, இப்போ உங்கள் அப்பாவோட வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
உங்க ரெண்டு பேர் முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லையே.
ஐயா, எங்களை மன்னிச்சிருங்கய்யா.
ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. நாங்கள் ரெண்டு பேரும் அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். இப்போ நாங்களும் கஷ்டப்படுறோம்.
எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் செலவு 10 மடங்கு வருது.
ரொம்ப கடினமான உழைப்பை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் மன நிம்மதி தான் இல்லை.
அப்பாவை தேடுறோம். அப்பப்போ சோஷியல் மீடியாவில் தான் அப்பாவை பார்த்துக்கிறோம்.
நாங்களும் அப்பா மாதிரியே தேசியவாதியாக விரும்புகிறோம்.
என்ன தேசியவாதி ஆகிறீங்களா? தேசியம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு?
இவருக்கும் தேசப்பற்றுனா என்னன்னு தெரியுமா?
மாஸ் பேஸ் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதாவது விண்வெளி பத்தி உங்களுக்கு தெரியுமா?
போன வருஷம் இந்தியா சார்பாக எவ்வளோ ராக்கெட்டு அனுப்புனாங்க உங்களுக்கு தெரியுமா?
சந்திராயனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நாம் ஏன் ஓட்டு போடுறோம்? தேர்தல் எதுக்காக நடத்துகிறாங்க தெரியுமா?
இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் கத்துக்கிடுங்க.
அப்போ தான் நீங்கள் தேசியவாதி ஆக முடியும். தேசப்பற்று தானாக வரும்.